இந்த மண்ணின் மைந்தராகவும் மாண்புமிகு அமைச்சராகவும் மாவட்ட செயலாளராகவும் என்றைக்கும் என்னுடைய இதயத்தில் ஒரு தங்க சிம்மாசனம் போட்டு அமர்ந்திருக்கிற என்னுடைய பாசத்திற்கு ஒரு அருமை தம்பி தாமோ அன்பரசன் அவர்களே, காஞ்சிபுரம் வடக்கு மாவட்ட கழக நிர்வாகிகளே, ஸ்ரீபெரும்புதூர் தெற்கு ஒன்றிய நிர்வாகிகள், திருப்பெரும்புதூர் வடக்கு ஒன்றிய நிர்வாகிகள், திருப்பெரும்புதூர் ஒன்றிய குழு உறுப்பினர்கள், திருப்பெரும்புதூர் நகர கழக நிர்வாகிகள் மற்றும் ஒன்றிய பிரதிநிதிகள், கழகத்தினுடைய முக்கிய முன்னோடிகள் மற்றும் நன்றி உரையாற்ற இருக்கின்ற சதீஷ்குமார் ஸ்ரீபெரும்புதூர் நகர கழகத்தினுடைய செயலாளர் மற்றும் நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பு செய்து கொண்டிருக்கிறார். இந்த பட்டியலை சொல்லிக்கொண்டே சென்றால் தன்னுடைய திட்டங்கள் சென்று கொண்டே இருக்கும். ஒரு நாள் தலைவரோட உட்காந்து பேசின்னு இருந்தோம். தலைவர் கலைஞர் அன்பரசன் தெரியும், மாலை நேரத்தில் ஏழு மணிக்கு நாங்கள் எல்லாம் உட்காந்துருப்போம். தலைவர் கலைஞர் பார்த்தாரு, என்னை கேட்டார், என்கிட்ட உனக்கு என்னய்யா பிடிக்குன்னு கேட்டார். ஆழ்வான்னு கேட்டார். இல்லை இல்லை, முதல்ல பெரியவங்களாம் கேளுங்கன்னா யாருன்னு கேட்டார். துரைமுருகன் உட்காந்துருந்தார். துரைமுருகனை பார்த்து கேட்டார் கலைஞர், யோ துரை துரை, உனக்கு வந்து எனக்கு என்கிட்ட என்னய்யா பிடிக்குன்னு கேட்டார். ஆனால் அப்படி இல்லைன்னா உங்களை எல்லாம் நல்லா எல்லாம் பிடிக்கும்னா. யோ சொல்லியா உனக்கு எதையா பிடிக்கும்னார். இல்லைண்ணா உங்களுடைய இலக்கியம் எனக்கு பிடிக்கும்னு சொன்னார். சரி, அடுத்தது என் பக்கத்தில் பொன்முடி உட்காந்துருந்தான். பொன்முடியை பார்த்து கேட்டார், பொன்முடி உனக்கு என்ன பிடிக்குன்னு கேட்டேன். அண்ணா உங்களுடைய மேடை பேச்சு எனக்கு ரொம்ப பிடிக்கும்னா. அப்புறம் அடுத்தது வந்து வேலு என் பக்கத்தில் உட்காந்துருந்தான். வேலு கேட்ட உடனே, வேலு என்ன எனக்கு எங்க என்கிட்ட உனக்கு பிடிக்குமான்னு கேட்டார். உடனே சொன்னான் வேலு, உங்கள் சினிமா கதை வசனம் எனக்கு, அவன் சினிமாக்காரன், என் சினிமா வசனம்லாம் எனக்கு பிடிக்கும் அப்படின்னா. சரி ஆழ்வார், இப்போ நீ சொல்லு, உனக்கு என்கிட்ட எது பிடிக்கும்னாரு. உங்களுடைய திருவடி பிடிக்கும்னு நான் சிரிச்சிட்டார். தளபதி ஓரமாக நின்று இருந்தார். தளபதி ஸ்டாலின், ஏய் தம்பி ஸ்டாலின், என்கிட்ட உனக்கு என்னடா பிடிக்கும் அப்படின்னு, உனக்கிட்ட என்னப்பா பிடிக்கும் உன்கிட்ட அப்படின்னு கேட்குறாரு. தளபதி சொன்னார், நாங்கள் திருவடி பிடிக்குன்னு சொன்னோம், சினிமா கதவசனம் பிடிக்குன்னு சொன்னோம், பேச்சு பிடிக்குன்னு சொன்னோம், உங்கள் கருப்பு கண்ணாடி அழகை பார்த்து பார்த்தோம், நீங்கள் அதுக்கு மஞ்சள் துண்டு போடுறீங்களா அதை பார்த்து அழகுன்னு பார்த்தோம், நீங்கள் மேடையில் நின்று பேசுறீங்களே அந்த அழகை பார்த்து இதெல்லாம் சொல்லியிருந்தோம். தளபதியை பார்த்து, தளபதி என்கிட்ட என்னப்பா பிடிக்குன்னு கேட்டார். தளபதி அமைதியாக ஒரு செகண்ட் என்ன சொல்லி சொன்னார், அப்பா உங்களுடைய தோள்கள் பிடிக்கும்னாரு. தோள்கள் பிடிக்குமா? ஆமாப்பா, எட்டு கோடி தமிழனும் உங்கள் தோளில் தானே நாங்கள் சாய்ந்து கொள்வோம். உலகத்துல இது மாதிரி ஒரு தலைவனை பார்க்க முடியாது. கல்யாணம் ஆகி ஆறு மாசத்துல ஒரு வருஷம் ஜெயிலுக்கு போனவன் என் தலைவன். யாரா என் தலைவனுக்கு ஈக்குவல் இந்தியாவில்?
யாரு ஆறு மாசம் கல்யாணம் ஆகி ஆறாவது மாசம் ஜெயில தூக்கி போட்டான். மிசா கொடுமை. குடும்ப சொந்த பந்தம் சொந்த கட்டிய மனைவி ஆறு மாசம் கூட ஆகல ஜெயிலுக்கு போய் நம்ம அந்த மண்ணுக்காக, இந்த மொழிக்காக, இனத்துக்காக முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டு பணியாற்றுகிற ஒரு மாபெரும் தமிழுடைய வரலாற்று ஆட்சி. ஏன்னா ஒரே ஒரு செய்தி, வீர வாஞ்சிநாதன் நீங்க எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்திய சுதந்திர போராட்டத்திற்காக கடுமையாக போராடியவன் ஆங்கில அரசின் மாவட்ட ஆட்சியர் ராபர்ட் வில்லியம்னு ஒருத்தவன் வஉசிக்கும் சுப்பிரமணிய சிவாவுக்கும் அதிகமாக தொல்லை கொடுத்திருந்தான். சுதந்திர போராட்டத்தை என்னுடைய தேசத்தை சார்ந்தவர்கள், என்னுடைய மண்ணை சார்ந்தவர்கள், என்னுடைய மொழியை சார்ந்தவர்கள், அவர்களுக்கு நீ தொல்லை கொடுக்கிறாய்ன்னு சொல்லி அந்த ராபர்ட் வில்லியம்த்தை இவர் என்ன பண்ண டி எம் ஆஷ்துரை, அவன் பேர் ஆஷ்வே ஆஷ்துரை, அவனை துப்பாக்கியால சுட்டுறான் வாஞ்சிநாதன். வாஞ்சிநாதன் சுட்டுட்டு ஓடி விடுகிறார்கள். அப்ப சொல்லுகிற போது வாஞ்சிநாதன் வாஞ்சிநாதன் சொல்லுகிறான், நான் நான் வெளியே சென்று விடுகிறேன், நான் என்னை வெள்ளையர்கள் என்னை பிடித்து கொன்று விடுவார்கள், என்னை சு நானும் சுட்டு தற்கொலை செய்து கொள்ளுவேன், தொண்டு சற்று கொண்டாலும் என்னுடைய பிணத்தை என்னுடைய வீட்டிற்கு எடுத்து செல்லாதீர்கள், இந்த நாடு சுதந்திரம் பெறுகிற வரையில் என்னுடைய பிணம் என்னுடைய வீட்டிற்குள்ளே செல்லக்கூடாது என்று சொல்லி சபதமிட்டான் வாஞ்சிநாதன். அதே போன்றுதான் இன்னும் இருப்பது நாற்பது ஐம்பது நாட்கள் தான். ஐம்பது நாட்களில் உண்ணாமல் உறங்காமல் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி உதய சூரியனை ஒழிக்க செய்வது உங்கள் கைகளிலே இருக்குது என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கழகத்துடைய செயலாளர் சகோதரர் சதீஷ்குமார் அவர்கள் நன்றி உரையாற்றுவார்.
இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்திற்கு வருகை தந்து சிறப்பித்த அண்ணன் மாவட்ட செயலாளர் அவர்களுக்கும் முன்னாள் மத்திய அமைச்சர் அவர்களுக்கும் வருகை தந்த அனைவருக்கும் திருப்பெரும்புதூர் நகர திமுக சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
என்னுடைய பழைய வாக்காளர் பெருமக்களே, காஞ்சிபுரம் வடக்கு மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் சட்டமன்ற தொகுதி இந்த இணைய நிகழ்ச்சியினுடைய தலைவர், ஸ்ரீபெரும்புதூர் தெற்கு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் பாசத்திற்குரிய அருமை தம்பி கோபால் அவர்களே, வரவேற்புரை நல்கி அமர்ந்திருக்கிற பாசத்திற்குரிய அருமை தம்பி.